அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா. தேடி பார்த்தேனே காணோம் உன்ன, கண்ணாம்பூச்சிய வாணி வெல்ல. தாயே உயிர் பிரிந்தாயே, என்ன தனியே தவிக்க விட்டாயே. இன்று நீ பாடும் பாட்டுக்கு நான் தூங்க வேணும், நான் பாடும் பாட்டுக்கு தாயே நீ உன் கண்கள் திறந்தாலே போதும். அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா.
அதனுடைய படத்திறப்பு வந்திருக்கின்ற எங்கள், அதாவது எங்களுக்கெல்லாம் ஆறுதல் கூற வந்திருக்கின்ற அனைவரையும் வணங்குகிறோம். என்கின்ற ஒரு மாபெரும் தெய்வம், அந்த தெய்வத்தை வணங்குகிறேன். இதுக்கு காரணம் எங்கள் பிள்ளைய தான். இந்த பிள்ளையெல்லாம் வந்து அது இல்லை, அதெல்லாம் வளர்த்தது அவன் தான். Okay.
One of the best moments was when it was Arthur's birthday and we had a lovely time. We laughed, played and talked together. Sadly, she passed away, but at least we had a chance to say hello and bye.
I am gifted to have an amazing Aatha like you. Thank you for coming here to support us. Sleep well, Aatha. You will always be in our hearts.
உங்கள் மனைவி உங்களை விட்டு இறக்கவில்லை. இந்த பகுதியில் தெய்வமாக இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதம் வழங்குவார். இந்த மண்ணோடு சரோஜா அம்மையார் தாயார் மண்ணோடு கலந்திருக்கிறார். இந்த மண்ணோடு கலந்திருக்கிறார். இங்கே வீசுகிற காற்றோடு கலந்திருக்கிறார். இங்கே கிடைக்கப்பெறுகிற நீரோடு கலந்திருக்கிறார். சிவலோக பதவி அடைந்தார் அப்படின்னு சொல்றோம். இப்ப அவங்க சிவனோட கலந்திருக்கிறாங்க. சிவலோக பதவி அடைந்தார். நல்ல வயசு இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் நோய்வாய்ப்பட்டு தஞ்சாவூர்ல ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க. வேற யாருமே இப்ப நான்லாம் இருக்கிறேன், எத்தனையோ பேர் இங்க இருக்கிறோம். ஒரு மனைவிக்காக தம்மையே அர்ப்பணிக்கிற திரு பாலகிருஷ்ணன் போன்றவரை நான் பார்த்ததில்லை எனக்கு தெரிஞ்சு.
அவங்க முதல் பட்டதாரின்னு நாங்கள் தான் முதல்ல உள்ளிக்கோட்டையில் முதல் பட்டதாரி அவங்க சரோஜா அவர்கள். அதை வந்து இவர் சார் சொல்லிக்கிட்டே இருப்பார். இது மாதிரி தன்னுடைய மனைவியை உயர்த்தி காட்ட வேண்டும் என்று அவர் நினைத்து கொண்டிருப்பார். அதனால நாங்கள் போட்டோம். அந்த நீங்கள் பட்டதாரி படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளோத்தையும் கலெக்ட் பண்ணி கொடுத்தது அவர்களுடைய மகன்கள் தான், மகள்கள் தான். அவர் கலெக்ட் பண்ணி அது என் பையன் தான் இந்த ஃப்ளெக்ஸ் போர்டு போட்ட எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து அதை கொண்டுக்கிட்டு போய் கொண்டாந்து எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்ப்பது. அதிலே அதை பார்த்த பிறகு எனக்கே தெரியுது இவ்வளவு நிகழ்ச்சிகள் வந்து அதை வந்து ஒருங்கிணைக்க முடியுது. அந்த போல தன்னுடைய மனைவிக்கு இப்படி வைக்க வேண்டும், இந்த இடத்தில் தான் சமாதி வைக்க வேண்டும் என்று நாங்களே வந்து காமாட்சி வந்து 2-3 முறை போயிருக்கிறோம். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் அளவிற்கு பிள்ளைகளும் சாரு சேர்ந்து அவர்களுக்கு எப்படியும் உயிர் காக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள்.
50 ஆண்டு காலம், 51வது ஆண்டு காலம் துவங்குகிற போதுதான் அவருடைய ஆன்மா பிரிந்திருக்கிறது. உண்மையிலே ஆன்மா பிரிந்திருக்கிறது என்று நாங்கள் சொல்லவில்லை. அவருடைய ஆன்மா எங்களுடைய மண்ணிலே பிரிந்திருக்கிறது, அதுவும் தளிக்கோட்டை மண்ணிலே பிரிந்திருக்கிறது என்பதை பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். ரொம்ப பேர் நினைச்சாங்க, நான் மன்னார்குடியில இருக்கிறதுனால மன்னார்குடிக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிறந்த மண்ணிலே, நான் எங்களுடைய அதாவது பிறந்த மண்ணிலேயே அவருடைய ஆன்மா சாந்தி அடைய என்கின்ற அந்த உன்னத நோக்கத்தை நம்முடைய லண்டன்ல இருந்து வந்த அந்த பையன் தான் அந்த ஐடியாவே சொன்னான். அதனால நம்முடைய இந்த மண்ணில் வந்து அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கு ஒத்துழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்த நேரத்திலே நான் நன்றியோடு நான் பெறுகிறேன். ஏன்னா சில நேரத்தில் எங்கேயோ பிறக்கிறோம், எங்கேயோ வளர்கிறோம், எங்கேயோ இறக்கிறோம். ஆனால் எங்கே பிறந்தாலும் எங்கே இருந்தாலும் அந்த நம்முடைய சொந்த மண்ணில் இருக்கிற அந்த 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 அதாவது அவங்க ஆன்மா வந்து நிச்சயமாக வந்து சாந்தி அடையும். அந்த அளவுக்கு அவர்களுடைய எண்ணங்கள் இருந்திருக்கிறது. நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை இந்த பகுதியிலே அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும் என்பது இந்த இதில் வைக்கிறோம்னு சொல்லி.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ளும் உண்டு. வானெங்கும் வண்ணம் பூவெல்லாம் வாசம், நான் வாழும் உலகில் தெய்வங்கள் உண்டு. நீ என் பெருமையின் எல்லை, உந்தன் தந்தை பேர் சொல்லும் பிள்ளை. தூரம் பிரிவில்லை கலங்காதே என் கண்ணே, உலகம் விளையாட உன் கண் முன்னே. காலம் கரைந்தோடும் உன் வாழ்வில் துணை சேரும், மீண்டும் நான் உன் பிள்ளை.